கோட்னாலே இவருக்கு பெரிய கம்பேக் இருக்கும், கோட்னாலே இவருக்கு பெருசா அடுத்த படம் போ, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ வந்து இப்போ ஒரு நான் சமீபத்தில் கேள்விப்பட்டேன், தோல்வியிலேருந்து நம்ம வந்து பாடங்கள் கற்றுக்கலாம், தோல்வி தான் வந்து வெற்றிக்கான முதல் படி அப்படின்லாம் தத்துவம் பேசுறாரு, பிலாசபி பேசுறாருன்னு சொன்னாலே அவர் வாங்கின அடி அவ்வளோ வாங்கியிருக்காருன்னு அர்த்தம். டிக்கெட் சேல்ஸே இல்லை, ஆனா வருமானம் பெருசா இருக்குன்றாங்க. இன்னும் முட்டு கொடுக்குறவங்க பயங்கரமா முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சம்பந்தப்பட்டவர்களே வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த படம் வந்து அவங்களே டிசப்பாயிண்ட் ஆயிருக்கு. அது எப்படிங்க ஒரு ஒரு கொடூரமான கொலகாரன் புள்ளையா வந்து வச்சுட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு பேர் முதல்ல வச்சு ஜீவான்னு ஒரு பேரை வச்சுப்புட்டு அதுக்கப்புறம் சஞ்சய்னு ஒரிஜினல் பேரையே வைக்கிறீங்களே, என்ன நினைச்சு வச்சீங்க? முதல் நாள் கலெக்ஷன்ல ரஜினியோட அந்த கலெக்ஷனை நம்ம பீட் பண்ணிட்டோம்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அது மாதிரி ஒட்டுமொத்தமா அந்த கலெக்ஷனையும் நாங்கள் பீட் பண்ணிட்டோம்னு அனௌன்ஸ் பண்ணோம். அந்த கலெக்ஷனை ரஜினியை பீட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டா அவங்க பிறவி பயன் அடைஞ்சிருவாங்க. பட் ஆனால் பிறவி பயன் அடைவதற்கான சாத்தியமே இல்லாமல் இருக்கே. இவங்க சொல்ற படம் எடுத்துட்டு வர படம் எல்லாம் அடி வாங்கிட்டு ஓடிட்டே இருக்குது.
சார், நீங்கள் சொன்னீங்க பிரசாந்த் அவர்களை பற்றி. இப்போ என்னென்னா, இது நம்ம ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நினைவு கூட நம்ம பண்ணலாம். என்னென்னா, என்ன எறிந்தாலும் ஒரு திரைப்படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த திரைப்படத்தில் அருண் விஜய் அவர்கள் வந்து வில்லனாக நடிச்சிருந்தார். அந்த படத்துக்கு பிறகும் சரி, அந்த படத்துடைய அந்த எஃபெக்ட்லேயே வந்து அருண் விஜய்க்கு ஒரு தனித்துவமான ஒரு மார்க்கெட் கிடச்சிது. ஒரு நல்ல நல்ல படங்கள் நடிக்க ஆரம்பிச்சார். ஒரு ஸ்கிரிப்டெல்லாம் செலக்ட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு மார்க்கெட் வச்சிருக்காரு அருண் விஜய். எப்படின்னா, அந்த எண்ணெய் எறிந்தால் டைமில் கரெக்டாக அந்த படம் வர்றதுக்கு முன்னாடி இருந்து அவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நல்ல காலம். இப்போது பிரசாந்த் அவர்கள் GOAT படத்தில் நடிச்சதுனால ஒரு பெரிய திரும்ப வந்து ஒரு கம்பேக் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்க முடியுமா? அந்த மாதிரி கம்பேக் அமைஞ்சிருக்கு அந்த படத்தில்?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் GOAT படத்தில் நடிச்சதுனாலன்னு சொல்லவே சொல்லாதீங்க. GOAT ரிலீஸ்க்கு முன்னாடி அந்தகன் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்தகனோட அந்த பர்ஃபார்மன்ஸு, அந்தகனில் பிரசாந்தை ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்த ஆடியன்ஸ் வந்து அவர் அப்படியே இருக்காரு, இது வந்து ஏஜ் ஆனாலும் அவரை நம்ம வந்து இன்னும் வந்து அந்த பப்ளியான மூஞ்சி, அழகான மூஞ்சி, அப்படியே ஒரு சாமிங்காக இருக்கிற ஒரு ஃபேஸு, அதே டான்ஸ், பட்டைய கலப்புற அதே டான்ஸு, முன்னாடி எப்படி பார்த்தோமோ நம்ம அதில் கொஞ்சம் கூட மாறாம அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து அவருக்கு பார்க்கும்போது அந்த ஃபேன்ஸ் வந்து கொண்டாடுறாங்க. அந்த ஃபேன்ஸ்ல பாதி பேர் வந்து நீங்க இங்க பாதி பேர் இல்ல, பெரும்பாலும் கூடுதலா ஃபேன்ஸ் வந்து இப்போ வந்து இவருக்கு இந்த கோட்லயும் அவர் கொடுத்த அந்த போர்ஷனை ரொம்பவே நல்லா ரசிச்சாங்க. ஆனா அவர் தூக்கி நிறுத்துற மாதிரியான ஒரு சீன்லாம் அதுல கிடையாது. அவர் சும்மா ஃப்ரெண்ட்லியா இருக்காரு, ஃப்ரெண்டா வராரு, அதுதான் அவருக்கு பெருசா இருந்துச்சு தவிர மற்றபடி கோட்னாலே இவருக்கு பெரிய கம்பேக் இருக்கும், கோட்னாலே இவருக்கு பெருசா அடுத்த படம் போ, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ வந்து இப்போ ஒரு நான் சமீபத்தில் கேள்விப்பட்டேன், ஹிந்தி தமிழ் ரெண்டும் சேர்ந்து பைலிங்குவல் வந்து ஒரு படம் வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய இயக்குனர் வந்து ஓகே பண்ணியிருக்காரு. அந்த படத்தை வந்து அடுத்தது அந்த படமாக தான் இருக்க போகுது. இனிமே யார் கூடவும் அவர் இணைந்து நடிக்க மாட்டார்ன்ற ஒரு தகவலும் இருக்கு. சமீபத்தில் கூட ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க, அது பூரா ஃபேக். என்ன நியூஸ்னா, சூர்யா கூட சேர்ந்து நடிக்கிறார் அவர். சூர்யா படத்துல பேரிடப்படாத ஒரு படம் இப்போ ஷூட்டிங் போயிட்டு இருக்குல்ல, அந்த படத்துல வந்து சூர்யாவுடைய நண்பராக ஒரு கேமியோ பண்ண போறார் இவரு. யாரு? டாப் ஸ்டார் பிரசாந்த் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எல்லா முன்னணி இதுலயும் வந்து நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது பாட்டு ஒரு பக்கம் போச்சு. நம்ம நேரடியாக விசாரிச்சு பார்க்கும்போது பார்த்தா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இனிமே யாரும் எந்த ஹீரோவோடு அவர் நடிக்கிறதா இல்லை. இனிமே வந்து சோலோவாக அவருக்கான படம் மட்டும் பண்ண போறாரு. அடுத்த அறிவிப்பு அந்த இந்தி தமிழ் அந்த பெரிய மெகா பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் தான் அப்படின்ற தகவல் தான் வருது. அதனால டாப் ஸ்டாருக்கான ரசிகர்கள் காலங்காலமா தொடர்றவங்க இப்பவும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அவர் கம்பேக்ன்றதே கிடையாதுமா. அவர் கம்பேக்கு என்ன காரணம்னா, இப்ப இந்த கேப்புக்கே ஏன் காரணம்னா, அவர் நடிப்பு இல்லை, இல்லைன்னா பட வாய்ப்பு இல்லைன்றதுக்காக இந்த கேப்பே கிடையாது. அது நிறைய பேருக்கு புரியல. அது அவருடைய பர்சனல் லைஃப்ல ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரகிள். அது நம்ம விமர்சிக்க கூடாது, அதை பத்தி பேசவே கூடாது. ஏன்னா அது அவர் தனிப்பட்ட வாழ்க்கை. அதை தாண்டி வந்து அவர் வந்து சினிமாவில் என்ன சாதிச்சார், அன்னைக்கு இருந்து அதே ஒரு அழகும் இளமையும் அதே இருந்த ஒரு விஷயம், அதே சாமிங்கான விஷயம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அது ரசிகர்களை கொண்டாட வைக்குது. அது பிரசாந்த் தொடர்ந்து நடிக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. இனிமே இதை விட பெட்டரா நீங்க பண்ணுங்க, அந்த கண்ணனை விட இன்னும் பெட்டரா பண்ணுங்க. ஏன்னா அந்த அந்தகனோட அந்த ரிசல்ட் வந்து அந்த டீமையே தியாகராஜன் அவர்களையும் சரி பிரசாந்தையுமே குஷிப்படுத்திருக்கு. பரவாயில்ல, நமக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் அப்படியே நிக்கிறாங்க, அப்ப நம்ம இமீடியட்டா உடனே இன்னொரு படம் கொடுக்கணுன்ற ஆர்வத்துல அவங்க நிறைய கதைகள் வேற கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த படம் வந்து அவங்க ஓகே பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. எப்போ வேணாலும் அந்த அறிவிப்பு வரலாம்.
சமீபத்தில் ஒரு பத்திரிகை நிறுவனத்துக்கு வந்து வெங்கட் பிரபு அவர்கள் வந்து பேட்டி கொடுத்தாரு. என்னென்னா, தோல்விகள் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம், தோல்வியிலிருந்து தான் வந்து அடுத்த இதில் நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. அதாவது மறைமுகமாக வந்து கோட்டு தாக்குற மாதிரி தான் இருக்குது.
கோட்டு தோத்து போச்சுன்னு சொல்லாம சொல்றாரா?
அப்போ கோட் தோல்வின்றதை அவர் ஒத்துக்கிறாரா அவர்?
இல்ல, அதுதான். இப்போ நீங்க இயல்பாவே பாத்தீங்கன்னா வந்து படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் தான் ஆகுது. இந்த ஒரு வாரத்திலே இயக்குனர் வந்து தோல்வியிலேருந்து நம்ம வந்து பாடங்கள் கத்துக்கலாம், தோல்வி தான் வந்து வெற்றிக்கான முதல் படி அப்படின்லாம் தத்துவம் பேசுறாரு, பிலாசபி பேசுறாருன்னு சொன்னாலே அவர் வாங்கின அடி அவளை வாங்கியிருக்காருன்னு அர்த்தம். அதை வெளியே சொல்லாம இந்த படம்னு சொல்லாம அவர் சொல்றாரு. அது கோட், அதுதான் சொல்ல வரேன். கலெக்ஷன்லயும் பெருசா இவங்க ஏதோ ஒரு பெரிய விஷயத்த சொல்றாங்க, அதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்குன்றது நம்மளால புரிஞ்சுக்க ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா டிக்கெட் சேல்ஸே இல்லை, ஆனா வருமானம் பெருசா இருக்குன்றாங்க. இன்னும் முட்டு கொடுக்குறவங்க பயங்கரமா முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சம்பந்தப்பட்டவர்களே வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த படம் வந்து அவங்களே டிசப்பாயிண்ட் ஆயிருக்கு. இயக்குனரே என்னதான் பண்ணாலும் இதை தள்ளி விட முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே வேறு வழி இல்லாம சரண்டர் ஆயிருக்காரு. அவரே பல இடங்கள்ல இந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. தோல்வியிலேருந்து நம்ம கத்துக்கிறோம், தோல்வியில நம்ம கத்துக்கிறோன்ட்டு. அரசியல் படமே இல்லைனாங்க, ஆனா அரசியல் கருத்துக்கள் உள்ள நிறைய வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா எல்லா நடிகர்களும் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய அவரை வந்து தூக்கி மேலே உட்கார வைக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க அத்தனை பேரோட உயர்வுல தான் விஜய் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த கோட் வந்து இவ்வளவு வசூல் பண்ணிருக்குன்னு சொன்னா கூட, இல்ல கோட் பெருசா வெற்றி பெற்றுதுன்னு சொன்னா கூட, விஜய் நடிப்பினால மட்டும் கிடையாது. அது வெற்றி பெற்றுச்சா இல்லையானது ரெண்டாவது கேள்வி. நான் அந்த இதுக்குள்ளேயே போக விரும்பல. ஆனா இதுல சிவகார்த்திகேயன் அவருடைய வேலையை பார்த்திருக்காரு, அஜித்தினுடைய ரெஃபரன்ஸ் ஒரு வேலை பார்த்திருக்கு. அஜித்தோட ரெஃபரன்ஸ் அவர் பேர் சொன்ன உடனே தேட்டரே பயங்கரமா கத்தி கூப்பாடு போடுறாங்க. அவ்வளவு ஃபேன் ஃபாலோயர்ஸ் வந்து பயங்கரமா சத்தம் போடுறாங்க. நம்ம கமலஹாசனுடைய பாடல் அதுல வந்து ரெஃபரன்ஸா இருக்கு, இளையராஜாவுடைய ரெஃபரன்ஸ் அதுக்குள்ள இருக்கு, இன்னும் யாரெல்லாம் இல்லைன்றீங்க, எல்லா ரெஃபரன்ஸும் உள்ள இருக்கு. ஆனா ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா வெங்கட் பிரபு பண்ணியிருக்காருங்க. என்ன பண்ணியிருக்காருன்னா, விஜய்க்கு எப்பவுமே ஒரு வில்லன் இருப்பார், ஒரு ஸ்ட்ராங்கான ஏதாவது ஒரு வில்லனை கொண்டு வந்து காட்டுவாங்க. அந்த நடிகர் இந்த நடிகர்னு யாவனு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க மாஸ்டர்ல பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வில்லனா இருப்பார். இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த அரசியலுக்கு போறதுனால எந்த நடிகரையும் வில்லனாக்க கூடாது. நம்ம வில்லனாக்குனா அந்த நடிகருடைய ஆடியன்ஸ் வந்து நமக்கு வாக்காளர்களா மாற மாட்டாங்க. அதனால நமக்கு நாமே வில்லனா இல்லான்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சதுனால தான் அப்பாவுக்கு பையன் வந்து வில்லனா மாறி போயிருக்காரு. நீங்க முன்னாடி படத்துல லியோல பாத்தீங்கன்னா புள்ள அப்பாவை எதிர்ப்பாரு, இதுலயும் பாத்தீங்கன்னா புள்ள அப்பாவை தான் எதிர்க்கிறாரு. எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு அது புரியவே இல்லை. வெங்கட் பிரபு அதுக்கு பதில் சொன்னா கரெக்டா இருக்கும். அது எப்படிங்க ஒரு ஒரு கொடூரமான கொலகாரன் புள்ளையா வந்து வச்சுட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு பேர் முதல்ல வச்சு ஜீவான்னு ஒரு பேரை வச்சுப்புட்டு அதுக்கப்புறம் சஞ்சய்னு ஒரிஜினல் பேரையே வைக்கிறீங்களே, என்ன நினைச்சு வச்சீங்க? இது தற்செயலா நடந்துச்சா இல்ல நிஜமாவே வாண்டடா வச்சீங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் வந்து ஏற்கனவே விஜயினுடைய பையன் பேர் எல்லாருக்குமே தெரியும், அப்ப இவ்வளவு ஒரு நெகட்டிவ் ஷேடு உள்ள ஒரு கேரக்டருக்கு அந்த ஒரிஜினல் பேரை ஏன் வச்சாங்க? இது வரைக்கும் பதிலே தெரியலங்க. நானும் பல இன்டர்வியூகளை பேசிட்டு இருக்கேன், பட் பதிலே இல்லை எனக்கு.
இங்கே என்ன கேள்வி முன்வைக்கிறாங்கன்னா சார், எப்படியாவது ரஜினி பட வசூலை தாண்டிடணும், அது பொய்யா சொன்னாலும் சரி உண்மையாக சொன்னாலும் சரி, இந்த கோணத்திலேயே தான் வந்து விஜய் படங்கள் நகர்ந்துட்டே இருக்கா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜெயிலர் வரும்போது லியோ வந்து தாண்டிடுச்சுன்னாங்க. கடைசியில் கேட்டால் எந்த இடத்துலையுமே லியோ வந்து ஜெயிலர் திரைப்படத்தோட வசூலை லியோ தாண்டவே இல்லை அப்படின்ட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போவே போஸ்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 4 நாட்களில் 288 கோடின்றாங்க. முதல் நாளே 120 கோடி 130 கோடி கிட்ட சொன்னாங்க. அடுத்த 3 நாள் வெறும் 150 கோடி தான் நான் பண்ணியிருக்கேன். அப்படி பார்த்தா படம் ஃப்ளாப்பு தானே சார் அர்த்தம். ஒரு சாதாரண நாளில் 130 கோடி பண்ண படம் அடுத்த 3 விடுமுறை நாட்கள்லேயே 150 கோடி தான் பண்ணிருக்கீங்கன்னா அப்ப அந்த படம் சரியாக போகலன்னு தானே சார் அர்த்தம். அது
இல்லை, ஆக்சுவலாக அவங்க அதை தான் சொல்கிறேன்ல, எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு அவங்களே உள்ளே வந்து மாட்டிக்கிறாங்க. நான் இங்கே தான் இருக்கேன், நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அடையாளம் காமிக்கிற விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இவங்க வந்து என்ன செய்யறேன்னு தெரியாமல் எதை தின்னா பித்தம் தெளியும்னு தேடிட்டு இருக்கிற மாதிரி தேடிட்டு இருக்காங்க. டோட்டலாக இவங்க டார்கெட் வந்து என்னன்னா, எப்படியாவது முதல் நாள் கலெக்ஷனில் ரஜினியோட அந்த கலெக்ஷனை நம்ம பீட் பண்ணிட்டோம்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அது மாதிரி ஒட்டுமொத்தமாக அந்த கலெக்ஷனையும் நாங்கள் பீட் பண்ணிட்டோம்னு அனௌன்ஸ் பண்ணோம். இது வந்து அவர் விரும்புகிறாரோ இல்லையோ, அவரை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பண்ணுற ஒரு வேலையாக இருக்குது. என்ன பண்ணாலும் ரஜினிகாந்தினுடைய அந்த படத்தினுடைய அந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்டை இவங்களால் பீட்டே பண்ண முடியாது. ஏன்னா வந்து பெரிய ரெக்கார்ட் மேக்கராக வந்து ரெக்கார்ட் பிரேக்கராக ரெக்கார்ட் மேக்கராக வச்சிருக்காரு. ரெக்கார்ட் பிரேக்கிங்கிறது வேற, ரெக்கார்ட் மேக்கிங்கிறது வேற. இந்த ரெக்கார்ட் பிரேக்கர் பிரேக் பண்றது உடைக்கிறது அப்படின்னா ஏற்கனவே ஒருத்தர் பண்ணியிருப்பாங்க ஒரு விஷயத்தை, அதை வந்து இவங்க வந்து அதை பீட் பண்ணி அவங்க பண்ணதை விட அதிகமான வருவாய் வந்ததுன்னா நாங்கள் ரெக்கார்டை பிரேக் பண்ணிட்டோம்னு சொல்லலாம். ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்றவங்க அந்த ரெக்கார்டை மேக் பண்ணி வச்சுட்டாங்க, ஒரு உயரத்துல வச்சுட்டாங்க. இப்போ 2.0 அந்த ரெக்கார்ட் மேக்கிங் இருக்குல்ல, அந்த வசூல் இது வரைக்கும் எந்த படமும் அதை பீட் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு. பெரிய உயரத்துல போய் இருக்கு. ரஜினிகாந்துடைய ஜெயிலரே 2.0 மிஞ்ச முடியல. ஆனா ஜெயிலர் பாத்தீங்கன்னா அதுவும் ரெக்கார்ட் மேக்கர் தான். அப்ப ரெக்கார்ட் மேக்கராவே அவருடைய படத்தையே அவரால் பீட் பண்ண முடியல ரஜினிகாந்துக்கு. அதுதான் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியோட இண்டஸ்ட்ரி ஹிட்டு. ஸோ இப்படி இண்டஸ்ட்ரி ஹிட்டா இருக்கிற ஒரு விஷயத்த சொல்வதற்கு அவர்களே தயங்கி தயங்கி தான் அனௌன்ஸ் பண்றாங்க. நீங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அந்த ஜெயிலர் வந்தப்ப ஒரு 4-5 நாள் ஆனவுடனே வெளிநாட்டில் நிறைய பேர் ட்ராக்கர்ஸ் இருப்பாங்கல்ல, அதில் ஒருத்தர் வந்து இந்த படம் 500 கோடியை கிராஸ் பண்ணிருச்சு அப்படின்னு போட்டவுடனே அவரை நிறைய ஃபாலோ பண்ற ஆட்கள் எல்லாரும் பயங்கரமா பரபரப்பா 500 கோடி தாண்டிடுச்சு, 500 கோடி தாண்டிடுச்சுன்னு அள்ளி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த 500 கோடி தாண்டிடுச்சுன்னு ஊரே பேசிக்கிட்டு இருக்கு. அப்ப தயாரிப்பு தரப்புல இருந்து ஒரு டிசைன் ஒன்று போட்டாங்க, இந்த படம் வந்து 300 சில்லற கோடி ரூபாய் தான் வந்து கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு. அவங்க நினைச்சிருந்தா ஊரே நம்பிருச்சுப்பா 500 கோடி 500 கோடி வந்துருச்சுன்னு சொல்லியிருக்கலாமே, சொல்லல. பட் அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். ஏன்னா அவங்க ப்ராப்பரா நிறைய விஷயம் இருக்கும், ஐடிலேருந்து கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும், பல்வேறு விஷயங்கள் இருக்கும். நாங்கள் பரபரப்புக்காக சொன்னோம்னா அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வேறு வேறு தளங்கள் எல்லாம் அவங்க வந்து அரசியல் அந்த விஷயங்களுக்கெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையில்லாத சர்ச்சை வந்துரும்ன்றதுனால ரொம்ப கிளவரா எங்க படம் ஜெயிலர் இத்தனாம் தேதியில இவ்வளவுதான் கலெக்ட் ஆயிருக்குன்னு ஒரு தோராயமான தொகையை அவங்க சொன்னாங்க. அதன் பிற்பாடு அது ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக்கிங் மாறிச்சுன்னு வச்சுங்களேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த விஷயத்தை எப்படியாவது ஏதாவது ஒரு படத்திலேயாவது விஜயோட படத்தை அந்த கலெக்ஷனை ரஜினியை பீட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டா அவங்க பிறவி பயன் அடைஞ்சிருவாங்க. பட் ஆனா பிறவி பயன் அடைவதற்கான சாத்தியமே இல்லாம இருக்கு. இவங்க சொல்ற படம் எடுத்துட்டு வர படம் எல்லாம் அடி வாங்கிட்டு ஓடிட்டே இருக்குது. என்ன பண்ண போறோம் கடைசியா? இப்ப இப்போதைக்கு இப்ப வரைக்கும் ஆடின காலம் பாடின வாயம் சும்மா இருக்காதுன்னா கூட இப்ப வரைக்கும் அவர் சொல்லியிருக்கிற படம் இன்னும் ஒரு படம், அது வந்து ஹெச் வினோத்தோட படம். அந்த படம் அரசியல் சார்பான படம்ன்றாங்க. அரசியல் சார்பான படத்துல அரசியல் செட்டையர் பண்ணும்போது பெருசா அது வந்து ஹிட் அடிச்சாலும் அடிக்கலாம். அது எப்படின்னா கத்தி மேல இருக்கிற மாதிரி தூக்கி விட்டா பெருசா போகும், கவுத்து விட்டுச்சுன்னா டோட்டலா காலி ஆயிடும். என்ன கதை சொல்ல போறாரு? மக்களுக்கு ஏற்ற மாதிரி கதை சொல்லுவாரா, இல்லை வழக்கம் போல ஒரு மசாலாவை அள்ளி தெளிப்பாரா?
கமர்ஷியல்ன்ற பேரில் என்ன சொல்ல போறாருன்னா தெரியல நமக்கு. என்ன பண்ணாலும் ரஜினிகாந்தோடைய அந்த அந்த வெற்றி, அந்த பெரிய வசூல் விஷயத்தை எட்டுவதற்கு தமிழ் சினிமாவில் இல்லை, இந்திய சினிமாவிலே ஆள் இல்லை. அதான் பெரிய விஷயம். பட் ஆனால் அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இது சொன்னோன்னு வச்சுங்களேன், நம்மளை ரஜினி ரசிகன் இவன் அப்படின்னு சொல்லி கீழே முத்திரை குத்துவாங்க. நான் சினிமா ரசிகன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணுறது
சார்? நீங்கள் சொல்கிறது எல்லாம் வந்து உண்மையிலே ஜென்யூனாக இருக்கிறவங்க நம்புவாங்க சார். இப்போ என்னென்னா, அஜித் விஜய்ன்ற போட்டியை விட்டுட்டு இந்த விஜய் ரசிகர்கள்லாம் போய்ட்டு ரஜினி ரசிகர்களே வம்பிழுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து கீழே நம்ம லெவல்லே இருக்கிற கூட சண்டை போட்டால் நம்ம அப்படி தான் இருப்போம், நமக்கு மேலே இருக்கிறவனும் கொஞ்சம் சீண்டி விடுவோம் அப்படின்ற மாதிரி தான் சார் எடுத்துக்க முடியுது. இது வேணும்னே போயிட்டு சீண்டுற மாதிரி தான் சார் அர்த்தமாகுது.
இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறோங்க. நீங்கள் போய் என்னதான் நீங்கள் சீண்டி விட்டாலும் ஆடியன்ஸ் தெளிவாக இருக்காங்க. அதாவது காமன் ஆடியன்ஸ், எந்த ரசிகரும் இல்லாமல் இருக்கிற சினிமாவை மட்டுமே நேசிக்கிற ரசிகர் இருப்பான் இல்லையா, இவன் ரொம்ப தெளிவாக இருக்கான். எந்த படம் நல்லா இருக்கு, இந்த படம் நல்லா இருக்கா கொண்டாடுறான், நல்லா இல்லைன்னா தூக்கி போட்டுடுறான். இது தொடர்ந்து காலங்காலமாக இருக்கிற விஷயம். ரசிகர்களே இப்போ தெளிவாயிட்டாங்க. முன்ன மாதிரிலாம் இப்போ ரொம்ப பெருசாக சண்டைலாம் போட்டுக்கிறது இல்லை. ஒரு சின்ன சில்வண்டுகள் மட்டும்தான் அங்கங்கே கத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் பெரும்பாலும் ரசிகர்கள் தெளிவானதுக்கு என்ன காரணம்னா, இப்ப பார்த்தாலும் நம்மளை இவன் உரண்டு இழுத்துக்கிட்டே இருக்கான்டா, இவனை ஓரங்கட்டு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி விட்டுட்டு வேற வேலை பார்க்கறாங்க. இப்போ அவங்களுக்கு கொண்டாட்டம் கொடுக்குற மாதிரியே ரஜினிகாந்த் வந்து அடுத்தடுத்த படங்கள் கொடுத்துட்டே இருக்காரு. ஒரு பக்கம் வேட்டையனோட அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி இப்பதான் ஃபர்ஸ்ட் சிங்கிள் விட்டு அடுத்த நேரமே அடிச்சு பட்டையை கலப்பிக்கிட்டு போயிட்டு இருக்கு பயங்கரமா. அப்புறம் செகண்ட் சிங்கிள் இருக்குன்றாங்க, அப்புறம் ஆடியோ லான்ச் இருக்குன்றாங்க, அப்புறம் படம் ரிலீஸ் அக்டோபர் 10. இது போயினே இருக்கிறதுக்குள்ள ஜெயிலர் 2ஓட அனௌன்ஸ்மெண்ட் வந்துரும்ன்றாங்க. இதெல்லாம் வந்து கேட்கும் போது பயங்கரமா இருக்கு. இதோட சேர்ந்து கூலி ஒரு பக்கம் தனியா போயிட்டு இருக்கு. அப்ப அடுத்த வருஷம் வந்து ஒரு பெரிய மெகா ஹிட்டுக்கான வருஷமா மாறும். ஏன் மாறும்னா, அடுத்த வருஷம் அவருக்கு ஒரு முக்கியமான வருஷம். நான் 75ல தமிழ் சினிமாக்குள்ள ரஜினிகாந்த் வராரு. அப்படி வந்தவர் இப்போ என்னாச்சு, 25 வந்தா 50 வருஷம் பொன் விழா காணுகிற ஒரு மிக முக்கியமான ஒரு நடிகராக தமிழ் சினிமாவில் இருக்கார். இந்திய சினிமாவிலே மிக முக்கியமான நடிகர் அவர். அந்த பொன் விழா ஆண்டை ரொம்ப அழகாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு அவரை வச்சு 2 படம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சன் பிக்சர்ஸ் நிறுவனம். அவங்க வந்து இந்த பொன் விழா ஆண்டை வந்து ரொம்ப வேற மாதிரி கொண்டாடணும், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுற மாதிரி ஒரு வேலை பார்க்கணும்னு ஒரு தனியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல தான் அந்த ஜெயிலர் 2 பெருசா பண்ணணும், பெரிய லெவல்ல அது வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்டே பிரம்மாண்டமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுக்கிறாங்களாம். அது எப்போ வேணாலும் வரலாம். ஸோ ஆக மொத்தம் ரஜினிக்கான அந்த ரசிகர்களுக்கான அந்த ட்ரீட்டு டபுள் டமாக்காலாம் கிடையாது, ட்ரிபிள் டமாக்காவா வருது. வச்சு கொண்டாட வேண்டியதுதான்.
சார், இவ்வளோ நேரம் வந்து அழகாக பொறுமையாக நின்று நிதானமாக பதில் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கருத்தை வந்து கண்டிப்பாக வந்து சினிமா உண்மையாக நேசிக்கிறவங்க ரசித்து தான் சார் இருப்பாங்க. நான் மீண்டும் பயணிப்போம் sir. Thank you very much sir.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.